எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸை விட்டது ஒரு மாபெரும் தவறு நிச்சயமாக சார் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு நம்ம ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு ஒன்று மட்டும் நான் சொல்கிறேங்க இன்னைக்கு ஆயிரம் வேறுபாடுகள் இருந்தாலும் டிடிவி ஓபிஎஸ் முடிஞ்சால் சசிகலா உள்ளே போட்டுக்காங்க எழுத்துக்குவாங்க ஒன்றுபட்ட அதிமுக மறுபடியும் சொல்கிறேன் ஒன்று பட்ட அதிமுக ரிட்டைலேசத்துடன் களத்தில் இருக்கும் பொழுது திமுகவால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது கடந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டு கால வரலாறு இது ஒரே ஒரு முறை வெட்டையில் இருக்கும்போது திமுக வென்றது எப்படின்னா தொண்ணூத்தாறில் அது ஜெயலலிதாவோட அராஜக அலங்கோல ஆட்சியா அந்த ஒரு முறை தவிர நடைபெற்ற பதினோரு தேர்தல்களில் எட்டு முறை திமுக தோற்று இருக்கிறது மூன்று முறை வென்றது அதில் ஒரு முறை தான் வந்து சிம்பிள் மெஜாரிட்டி வந்தது தொண்ணூ எண்பத்தொம்போதில் இன்னொரு முறை இவங்க இவங்க மைனாரிட்டி கவர்மெண்ட்டு இன்னொரு முறை வந்து எண்பத்தொம்பது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தாறு மட்டும்தான் ஒ ஒரிஜினல் வெற்றி எண்பத்தொம்போதில் ரெட்டாயிர காலத்திலே இல்லை ஏன்னா பிரிஞ்சு கிடந்தது அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட வெற்றி என்பது வந்து வெறும் தொண்ணூற்றி ஆறும் ரெண்டாயிரத்தி ஆறு தான் இந்த பதினோரு தேர்தல்களை ஒன்பது முறை தோற்று இருக்கிறது ரெண்டு முறை தான் திமுக வென்றது ஒரு முறை சிம்பிள் மெஜாரிட்டி வந்தது ஒரு முறை வந்து மைனாரிட்டி திமுக அரசு இதுதான் கடந்த கால வரலாறு தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமான ஒரு வினோதமான ஆச்சரியப்படத்தக்க ஒரு பேரதிசயம் அதிமுகன்ற கட்சி அந்த கட்சி களத்துல ஒன்றுபட்டு ரெட்டைல சிம்பல்ல நின்றுதுன்னா குட்டி குட்டி கட்சிகள் அவங்க கூட இருந்தால் கூட போதும் எதிர்க்க எவ்வளவு பெரிய கட்சிகள் இருந்தாலும் எவ்வளவு முனை உடஞ்சாலும் எத்தனை விஜய் சீமானு வந்தாலும் அவங்கள ஜெயிக்க முடியாது ஆனால் இந்த புரிதல் எடப்பாடிக்கு இல்லை அதுதான் இன்று மிக மிக மிகதிருஷ்டவசமான விஷயம் திமுகவோட லக்கே அதுதான் ஸ்டாலின் தான் மிக மிக அதிர்ஷ்ட முதலமைச்சர் என்பது இதுதான் காரணம் ஐம்பத்தி மூணு வருஷத்துல ஒன்றுபட்ட அண்ணா திமுக இரட்டைலையோடு நின்றால் அது ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள்ல பதினோரு தேர்தல்களை ஒரே ஒரு முறை மட்டும்தான் தோற்றிருக்கு ஜெயலலிதா பத்து முறை வென்றிருக்கு ஆகவே நாம் இதை சீரியஸா தான் இதை எடுத்துக்கணும் எடப்பாடிக்கு இந்த ஞானவதியம் வரலன்னா அதிமுகவை யாராலையும் காப்பாற்ற முடியாது மறுபடியும் மறுபடியும் சொல்லுடெட் ஏடிஎம் கே முன்றுப்பட்ட அதிமுக